Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணமானது நடந்திருக்கு. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள் பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்று கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய அந்த முக்கிய விஷயங்கள் என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கிரகணத்தின் போது பூமியில சில ஆபத்தான கதிர்களுடைய தாக்கமானது அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே கிரகணத்திற்கு பிறகு நாம சில முக்கிய விஷயங்கள் செய்ய வேண்டியது அவசியம். அந்த விஷயங்கள் என்னென்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சந்திர கிரகணத்திற்கு பிறகு பூமியில் தூய்மையற்ற தன்மை அதிகரிக்கும் என்று வேதம் கூறுகிறது. இதற்கு பின்னால் ஆன்மீக ரீதியான காரணங்களும் இருக்கு. கிரகணத்தின் போது பூமியில் சில ஆபத்தான கதிர்களுடைய தாக்கம் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே கிரகணத்திற்கு பிறகு வளிமண்டலத்தை சுத்தப்படுத்த சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் கிரகணம் முடிந்ததும் வீட்டு உறுப்பினர்கள் ஐந்து முக்கிய பணிகளை இன்று செய்ய வேண்டும். அந்த ஐந்து செயல்பாடுகள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்று கிரகணத்திற்கு பிறகு ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் குளிக்கணுங்க. கிரகணத்திற்கு பிறகு குளிக்காமல் மட்டும் யாரும் இருக்கக்கூடாது. இது குறித்து மகரிஷி வசிஷ்டர் தனது ஸ்லோகத்தில் சூரியன் அல்லது சந்திர கிரகணம் நடந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. கிரகணத்தின் போது ஆபத்தான கதிர்களுடைய தாக்கத்தால் அசுத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். எனவே கிரகணத்திற்கு பிறகு குளிப்பது அவசியம் என்று கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் எப்போதும் குளிக்கும்போது ஏதேனும் ஒரு ஆடை அணிந்து குளிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. சாஸ்திரங்களில் நிர்வாணமாக குளிப்பது தடை செய்யப்படுது. கிரகணம் முடிந்தவுடன் குளிக்கும்போது குளிக்கக்கூடிய நீரில் சிறிதளவு கல்லுப்பு கலந்து அந்த நீரில் குளிக்கிறது அவசியம். இப்போ நான் சொன்ன முறையில் இன்று ஒரு நாள் நீங்கள் குளிக்க வேண்டும் இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி. அடுத்ததாக ரெண்டாவதாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வீட்டை சுத்தப்படுத்துறது. கிரகணத்திற்கு பிறகு குளித்து முடித்த உடனே ரெண்டாவது ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வீட்டை சுத்தம் செய்கிறது. இதுவும் முக்கியமானதாக கருதப்படுது. கிரகணத்திற்கு பிறகு எல்லா இடங்கள்லையும் சிறிது உப்பு கலந்த நீரால் வீட்டை கழுவி விட வேண்டும். பின்னர் உப்பு கலந்த நீரை தெளிக்கணும். வழிபாட்டு தலத்தை புனிதப்படுத்தணும். சுவாமி சிலை மீது கங்கை நீர் போன்ற புனித நீர் தெளிக்கப்படணும். இதற்கு பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் சிறப்பு பூஜை செய்யணும். இதுதான் இன்று நான் இங்கே ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டாவது விஷயம். அதாவது நீங்கள் எப்படி உடலை சுத்தம் பண்ணிக்கிறீங்களோ அதே போல் வீடுகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களையும் கல்லுப்பு நீரால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறமா மூணாவதாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், மீதமுள்ள உணவு இருந்தால் அதை என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
கிரகணத்திற்கு பிறகு சமைத்த மீதம் இருக்கக்கூடிய உணவை யாருமே உண்ண வேண்டாம். நீங்கள் விரும்பினால் காலையில் விலங்குகளுக்கு இதை கொடுத்துருங்க. சந்திர கிரகணத்தின் போது நெய் மற்றும் பால் கலந்த உணவுப் பொருட்கள் மீது துளசி இலைகள் அல்லது தர்பை புல் வைத்திருக்கணும். அப்படி இருந்தால் அந்த உணவை உண்ணலாம், அதாவது சாப்பிட்லாம். இல்லைன்னா அதை சாப்பிடக்கூடாது. நீங்கள் அதை தூக்கி எறிய வேண்டியிருக்கணும். துளசி மற்றும் தர்பை புல் இருந்ததுன்னா எதிர்மறை சக்தியை உறிஞ்சக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கும். அப்படி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா சமைத்த உணவை வந்து நீங்கள் திரும்ப பயன்படுத்தலாம், இல்லை நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. இன்று மூணாவதாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் உணவு சார்ந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நான்காவதாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், ஏதாவது கடவுளுக்கு அபிஷேகம் செய்யணும். கிரகணத்திற்கு பிறகு பூஜை அறையை சுத்தம் செய்யுங்க. வீட்டில் ஏதேனும் விஷ்ணு மற்றும் கிருஷ்ணருடைய சிலை இருந்ததுன்னா அந்த கடவுள் சிலை வைக்கப்பட்டிருந்தால் அந்த கடவுள் சிலைக்கு சுத்தமான பால் தண்ணீர்னால அபிஷேகம் செய்யுங்க. பின்னர் ஏதேனும் ஒரு நைவேத்தியம் படைத்து வழிபட்டு பிரசாதத்தை உங்கள் சுற்றத்தாருக்கும் குழந்தைகளுக்கும் வழங்குங்க. கடவுளுக்கு பிரசாதம் கொடுத்த பின்னரே உணவு மற்றும் தண்ணீரை நீங்கள் இன்றைய நாள் உண்ணணும். நாலாவதாக ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஐந்தாவதாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் தானியங்களை தானம் செய்கிறது. கிரகணத்திற்கு பிறகு முடிந்த அளவு தர்மம் செய்வது அவசியம் என வேதம் குறிப்பிடுகிறது. கிரகணத்திற்கு பிறகு ஒரே ஒரு இதுதான், அச்சு வெல்லம், பால், அரிசி மற்றும் தானியங்கள் இதில் ஆகியவற்றை ஏதாவது ஒன்றை தானமாக வழங்கணும். இன்று கிரகணத்திற்கு பிறகு குருக்கள், பிராமணர்கள் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கணும். ஊனமுற்றோர்களுக்கு கூட உங்களால் முடிந்த வர உதவலாம் அல்லது அன்னதானம் செய்யலாம். இன்று இந்த அன்னதானம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஐந்து விஷயங்களும் சந்திர கிரகணத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஐந்து விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த கிரகணத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் தலைவிதி இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஆறு ராசி யார் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டில் இரண்டாவது கிரகணம் இன்று செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை நிகழ்ந்தது. இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இந்த நாளில் பித்ருபட்சம் இன்று தொடங்குகிறது. அதுவும் இந்த பித்ருபட்ச காலத்தில் தொடக்கத்தில் இன்றைய நாள் சந்திர கிரகணம் வருது, ரொம்ப சிறப்பு. இறுதியில் சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இந்த கிரகணமானது ரொம்பவே இன்று நடந்திருக்கிறது சிறப்பானது. இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் முழுமையாக தெரியாவிட்டாலும் ஐரோப்பாவின் பல நாடுகளில் நன்கு தெரியும். அதை வீடியோ நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள் நம்ம சேனலில். இந்தியாவில் தெரியாமல் இருக்க காரணம், இந்த கிரகணம் நிகழும் போது சூரியன் உதிக்கிறது.
ஜோதிடத்தின்படி கிரகணங்களானது மனித வாழ்க்கையில் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணம் இன்றைய நாள் நடைபெற்றது. சில ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்றைய இந்த சந்திர கிரகணமானது சுப பலன்களை அதிகமாக தரும். அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் வேலைகளில் வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் அதிகரிப்பதற்கான வழிகள் வந்து உங்களுக்கு திறக்கப்படும். திறக்கப்படக்கூடிய வழிகளை எல்லாமே வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைய இந்த சந்திர கிரகணத்தினால் நீண்ட நாட்களாக கைக்கு வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். தொழில் ரீதியாக பல சிறப்பான பலன்களை பெற முடியும். பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் நல்ல பாராட்டு உங்களுக்கு பெறுவீங்க. நீண்ட நாள் திட்டங்கள் உங்களுக்கு நிறைவேறும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட பலன் உண்டு. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைய சந்திர கிரகணமானது நற்பலன்களை அளிக்கும். முக்கியமாக நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். பொருள் வசதிகளானது அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைய சந்திர கிரகணத்தால் நீண்ட நாள் ஆசைகள் மொத்தமாக நிறைவேறும். அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமானது உங்களுக்கு அதிகரிக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்தில் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த கிரகணமானது அதிர்ஷ்டத்துக்கு நிறைய உங்களுக்கு அர்த்தத்தை காமிக்க போகுது. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் பெற போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்றைய சந்திர கிரகணமானது நல்ல நிதி ஆதாயத்தை தரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். தொழிலதிபர்கள் உங்கள் தொழிலில் நிறைய லாபத்தை பெற முடியும். பணியிடத்தில் உங்களுடைய திட்டங்கள் நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய கிரகணமாக இன்றைய நாள் கிரகணமானது நடந்துட்டுருக்கு. அடுத்ததாக கடைசியாக மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு இன்றைய இந்த சந்திர கிரகணத்தினால தொழிலில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். அதே சமயம் நல்ல நிதி ஆதாயங்களும் கிடைக்கும். பொருள் வசதிகளானது அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் நிறைய லாபங்கள் கிடைக்கிற மாதிரி இன்றைய கிரகணமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஆக மொத்தம் இன்றைய கிரகணத்தினால இந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன் வந்து கிடைக்கும். அதே போல் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நான் சொன்ன ஐந்து விஷயங்களை பன்னெண்டு ராசிக்காரங்களுமே ஃபாலோ பண்ணும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயினாக இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.